Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். இன்றைய தின நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, என்ஜினியரிங் துறை அப்படின்னு வரும் பொழுது மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி வித்தியாசமான நிறைய விதமான சந்தேகங்கள் எழக்கூடும். அந்த சந்தேகத்தை எல்லாத்தையும் தீர்க்கிற விதமா தான் இன்றைய நிகழ்ச்சி நமக்கு அமைய போகுது. இன்றைய நிகழ்ச்சியில என்ஜினியரிங் துறையின் வரும் பொழுது இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் என்னென்ன, அதுக்கான தீர்வுகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை விளக்குறதுக்காக நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறாங்க tamil janam தொலைக்காட்சியின் தலைமை செயல் அதிகாரியும் கல்வியாளருமான திரு ரமேஷ்பிரபா அவர்கள். சார் வணக்கம். சார் சார் இப்ப இன்ஜினியரிங் துறை அப்படின்னு வரும்பொழுது நிறைய சந்தேகங்கள் எழக்கூடுறது இருக்குது.
வணக்கம்.
அந்த வகையில நம்ம காலேஜை சூஸ் பண்ணணுமா இல்ல பிரான்ச்சை சூஸ் பண்ணணுமா சார்?
இது எப்பவுமே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லுவாங்க. நம்ம மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் டெண்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த பிரான்ச்சை சூஸ் பண்ணுறதா தான் ப்ரிஃபரன்ஸாக இருக்குது. அதாவது ஒன்று பிடிச்சிக்க வேண்டியது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு பிடிச்சா எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஒத்த காலில் அப்படின்னு நிற்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த மார்க்ஸ் இருந்து நீங்கள் விரும்புகிற துறை கிடைச்சிட்டா பிரச்சனையே இல்லை. ஆனால் பல நேரங்களில் என்ன பண்ணுறாங்கனாக்க இந்த பிரான்ச்சுக்காக நல்ல காலேஜை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எப்பவுமே வந்து ஒரு நல்ல கல்லூரியில் நீங்கள் வெவ்வேறு பிரான்ச்சில் படித்தா கூட அந்த கல்லூரியோட மெரிட்டில் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதுவே நீங்களா ஒரு சூப்பர் பிரான்ச்சு நினைக்கிற ஒரு பிரான்ச்சை ஒரு சுமாரான கல்லூரியில் படிக்கும்போது வேலை வாய்ப்புகள் குறைந்துடும். அதனால இந்த பிரான்ச் வந்து எந்த காலத்திலையும் உங்களை காப்பாற்ற முடியாது, கல்லூரி தான் காப்பாற்றும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு நல்ல ஒரு தரமான பொறியியல் கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரியில் வந்து ஆன் the ஹோலே அதுக்கு இருக்கிற இமேஜ், அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸு, உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் பல நேரங்கள் பார்க்கறது உண்டு. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நம்பர் ஒன், இப்போ இந்த கவுன்சிலிங்கில் ஆர்டர்லேருந்து வரும்போது two hundred out of two hundred, one ninety nine point five இப்படிலாம் வரும்போது காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டியில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அங்கே பத்துலேருந்து பதினஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா முதல்ல அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மோதுவாங்க, அது ஃபில்லப் ஆகிடும். அடுத்து இசிக்கு மோதுவாங்க, அதுவும் ஃபில்லப் ஆகிடும். அடுத்து ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிட்டு வரும்போது ஒரு ரேர் பிரான்ச்சஸ் வந்து அன்ஃபில்டாக இருக்கும். இவங்களுக்கு தெரியலேங்கிற காரணத்துக்காக அந்த பிரான்ச்சை குறைவாக நினச்சிக்கிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுக்கு நல்ல மார்க் இருந்து கூட ஒரு மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் அங்கே காலியாக இருக்கும், ஒரு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அங்கே காலியாக இருக்கும். அதை எடுக்காம அதுக்கு கீழே இருக்கிற மூணாவது நாலாவது நிலையில் இருக்கிற தனியார் கல்லூரியில போயிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸை எடுப்பாங்க. இப்போ இந்த சிஇஜிங்கிறது ஒரு பிராண்டு, எம்ஐடிங்கிறது ஒரு பிராண்டு. இதுக்கு உள்ள போறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணுமே தவிர அங்க இருக்கிற ரேர் பிரான்ச் கூட உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துரும். வேறஸ் வந்து நீங்க நினைக்கிற பிரான்ச்சுக்காக ஒரு கீழே போய் மார்க்கை வச்சுக்கிட்டே நாலாவது அஞ்சாவது லெவலில் கீழே இறங்கி போறதுங்கிறது you are compromising. So இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸை பொறுத்தவரையிலும் கவுன்சிலிங்கை பொறுத்தவரையிலும் ஒரு ப்ரையாரிட்டி காலேஜ் முக்கியமாக பிரான்ச் முக்கியமானு கேட்டால் I will always recommend college. நீங்கள் அந்த காலேஜில் இருக்கிற எல்லா ஆப்ஷன் பிரான்ச் ஆப்ஷன்ஸையும் கொடுத்துட்டு தென் அதுக்கு கீழே இருக்கிற கல்லூரிக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன்.
ஓகே சார், இப்போ வந்து கல்லூரியை தான் நம்ம தேர்ந்தெடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. இப்போ இதே போலவே வந்து இன்னொரு சந்தேகமும் எழும். அதாவது டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு வரக்கூடிய இடத்துல பிஇ பெருசா பிடெக் பெருசா, இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்லாம் கேள்வி வரும்ல சார்?
இது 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 ஒரு நல்ல நிறைய மாணவர்களுக்கே இருக்கக்கூடிய சந்தேகம்தான். உண்மை என்னன்னாக்கா ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறதா உண்மை. இது வந்து ஒரு நாமன்கிளேச்சர். உதாரணமாக ஐஐடியில் போனீங்கன்னாக்கா பிடெக்ங்கிற லேபிள் அவங்க பயன்படுத்துகிறாங்க. நிறைய ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ், டீம்டு யூனிவர்சிட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவங்க வந்து பிடெக்ங்கிற லேபிளை பயன்படுத்துகிறாங்க. இந்த பிஇங்கிற லேபிள் வந்து நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலகாலமாக இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். பிறகு பிடெக்ங்கிற லேபிளையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது ஏதாவது ஒன்று இருந்துட்டா போதுமானது. பட் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன காரணத்துக்காகவோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த இது பாதி கோர்சஸ் இந்த லேபிள்லையும் இது பாதி கோர்சஸ் இந்த லேபிள்லையும் இருக்கு. அப்போ நிறைய நேரங்களில் மாணவர்களுக்கு ஒரு குழப்பம் வந்து ஐயோ இது வசதியா இது வசதியாங்கிற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அப்புறம் ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி அது என்னான்னு தான் கண்டுபிடிக்கும் போது ஏன் இந்த நாமன்கிளேச்சர் மாறுதுன்னு பார்க்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டி அதை எப்படி பயன்படுத்துதுன்னா, என்ஜினியரிங்னு வார்த்தை முடிஞ்சா அதுக்கு பிஇ, டெக்னாலஜின்னு முடிஞ்சா பிடெக். உதாரணமாக எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் என்ஜினியரிங் அப்படின்னு முடிஞ்சா அது பிஇ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு முடிஞ்சா அது பிடெக். இந்த காரணத்துக்காக அதை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதனால மாணவர்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. அது பூன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம், புய்போன்னு சொல்லலாம் வந்து.
ஓகே சார். சார் இப்போ அதே போல பார்த்தோம்னா கவுன்சிலிங் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வரும் பொழுது கோர்ஸ் பக்கத்துல எஸ்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்ல ஒரு விஷயம் மென்ஷன் ஆகி இருக்கிறது இருக்கு. முதல்ல இந்த எஸ்எஸ் அப்படின்னா எதை குறிக்குது சார்?
இது ஒரு பயப்படுற கிரைட்டீரியாவே ஸ்டூடெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது நீங்க பார்த்துக்கிட்டே வரும்போது மெக்கானிக்கல்னு இருக்கும், திரும்ப மெக்கானிக்கல் வித்தின் பிராக்கெட் எஸ்எஸ் அப்படின்னு இருக்கும், ஐடி இருக்கும், ஐடி வித்தின் பிராக்கெட். இது எங்கெல்லாம் இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க அண்ணா யூனிவர்சிட்டியோட நேரடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கும், கவர்மெண்ட் காலேஜஸ்ல இருக்கும், கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்ல இருக்கும். இது ஒன்றுமே இல்லை, ஒரு அரசு நடத்துகிற கோர்ஸுங்கிறது ஃபீஸ் குறைவு. இந்த எஸ்எஸ்ங்கிறது அதனோட எக்ஸ்பேன்ஷன் வந்து செல்ஃப் சப்போர்ட். அப்ப இவங்க நிதி திரட்டி அரசு உதவி இல்லாமல் இவர்கள் நிதி திரட்டி நடத்துற கோர்ஸ், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதை விட இதுல ஸ்லைட்டா ஃபீஸ் ஹையரா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இவங்க அது அந்த எஸ்எஸ்ஸை வந்து அட்மிஷன் சம்மந்தப்படுத்தாம ஏதோ கோர்ஸ் சம்மந்தப்படுத்திக்கிட்டு இது என்னமோ ஏதோன்னு பயந்துக்கிட்டு நிறைய பேர் அதை எடுக்க விட இருக்க விட பண்றாங்க.
ஒன்றுமே இல்லை, அது ஒரு செல்ஃப் சப்போர்ட்டுங்கிறதோட சுருக்கம். வழக்கமான பிரான்ச்சை விட இந்த பிரான்ச்சுக்கு சற்று கட்டணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க அது நடத்துறது செல்ஃப் சப்போர்ட்டில் நடத்துறது, அதான் வேற ஒன்றும் பயப்படுறதுக்கு அதில் எதுவுமே இல்லை.
ஓகே சார், நிறைய பேருக்கு இது வந்து ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்குது. அதே போல பார்த்தோம்னா சாண்ட்விச் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கு நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படின்னா என்ன சார்?
சாண்ட்விச் கோர்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து இப்போ வழக்கமாக ஒரு என்ஜினியரிங் படிப்போட காலகட்டம் அவகாசம் நம்ம ஊர்லங்கிறது ஃபோர் இயர்ஸ், இதுதான் என்ஜினியரிங்கான டூரேஷன். இந்த சாண்ட்விச்சுங்கிறது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ப்ரோக்ராம், அஞ்சு வருடம் நீங்கள் படிக்கணும். இது பெரும்பாலும் கோர் பிரான்ச்சஸில் இருக்கும். மெக்கானிக்கலில் இருக்கும், எலக்ட்ரிக்கலில் இருக்கும், அல்லது வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கும். இந்த மாதிரி குறிப்பிட்ட பிரான்ச்சஸில் வந்து எலக்ட்ரிக்கலில் இருக்கும் இந்த சாண்ட்விச் கோர்ஸ் இருக்கும். இது எகெயின் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில குறிப்பிட்ட கல்லூரிகளில் மட்டும்தான் இது இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கமான ஃபோர் இயர்ஸ் சிலபஸை ஃபைவ் இயர் ஆக்கி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணி பேக் பண்ணி, எப்படி நம்ம இங்கே ஒரு பிஏ பிகாம்லலாம் ஹானர்ஸ்னு ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா படிக்கிறோம் பாருங்க, கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலன் மாதிரி இந்த சாண்ட்விச் வந்து ஒன் இயர் எக்ஸ்ட்ராவில் இன்னும் கொஞ்சம் சிலபஸ் ஸ்ட்ராங்காக பேக் பண்ணப்பட்டு நிறைய இண்டஸ்ட்ரி ஓரியன்டேஷன், இண்டஸ்ட்ரி டைஅப் பண்ணப்பட்ட ஒரு நல்ல மெரிட் உள்ள கோர்ஸ். அதனால விருப்பம் இருப்பவர்கள் தைரியமாக எடுக்கலாம். பலருக்கு வந்து இந்த நாலு வருஷமே அதிகம், இன்னும் அஞ்சா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது தேவையில்லை. மற்றவர்கள் தாராளமாக இந்த ஐந்து வருட சாண்ட்விச்சை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ஓகே சார். சார் அதே போல பார்த்தோம்னா இன்ஜினியரிங், ஆர்கிடெக்சர் இது ரெண்டும் வரும் பொழுது நிறைய சந்தேகம் எழும். இதுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன, இது ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான கவுன்சிலிங்கா இல்லை எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
ஓகே, நம்ம ஊர் பொறுத்தளவு கவுன்சிலிங்கை ரெண்டாக தான் பிரிக்கிறோம். என்ஜினியரிங் கவுன்சிலிங் முதல்ல நடந்துரும், கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஆர்கிடெக்சருக்கான கவுன்சிலிங் தொடங்கும். நம்மளோட டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்லேருந்து ஃபஸ்ட்டு என்ஜினியரிங்க்கு பிஇ பிடெக்கு தனியாக கால்ஃபர் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பிஆர்க் அப்படின்னு சொல்லப்படுற இதுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. ரெண்டு ரெண்டும் தனித்தனி கவுன்சிலிங். ஏன் ரெண்டும் தனித்தனி கவுன்சிலிங்னு கேட்டிங்கன்னா, இந்த பேசிஸ் ஆஃப் அட்மிஷனே ரெண்டுக்கும் வேறுபடுது. ஒன்று வந்து இந்த இந்த மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிங்கில் எந்த மாறுபாடும் கிடையாது. என்ஜினியரிங்கை பொறுத்தவரையிலும் கட் ஆஃப் அப்படிங்கிற அந்த மதிப்பெண்ஸ் எந்த அடிப்படையில் டிசைட் பண்ணுவோம்னாக்க, மேத்ஸ்க்கு ஹண்ட்ரட், ஃபிஃப்டி வந்து ஃபிசிக்ஸுக்கு, ஃபிஃப்டி கெமிஸ்ட்ரிக்கு, hundred fifty fifty total two hundred cut ஆஃபாக வச்சுக்கிட்டு நம்ம கவுன்சிலிங்கை பண்ணுவோம். ஆர்கிடெக்சரை பொறுத்தவரையிலும் உங்களுடைய மார்க்ஸை தவிர நேட்டா அப்படிங்கிற ஒரு நுழைவுத் தேர்வு, இது வந்து கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் நடத்துகிற ஆல் இண்டியா லெவலில் நடக்கிற நுழைவுத் தேர்வு. இதில் எழுதியிருந்தால் மட்டும்தான் ஆர்கிடெக்சரில் சேர முடியும். ஸோ இப்போ இங்கே கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணப்படுதுன்னா, நேட்டா எக்ஸாம் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நடக்குது. இந்த NATA more than one time நடக்குது. நீங்கள் மோர் தென் ஒன் டைமும் எழுதலாம். எதில் நல்ல ஸ்கோரோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ வாங்குறீங்கிறது ஒரு பகுதி. இந்த பக்கம் டூ ஹண்ட்ரடு கட் ஆஃப் என்ஜினியரிங்கை பொறுத்தவரையிலும் மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பார்த்தோம் இல்லையா? இங்கே அப்படி கிடையாது. உங்கள் தமிழ், இங்கிலீஷ் உள்பட எல்லா சப்ஜெக்ட்ஸையும் பார்ப்போம் ஆர்கிடெக்சருக்கு.
ஆர்கிடெக்டுக்கு. ஓகே
அப்போ ஸ்டேட் போர்டாக இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரடு, சிபிஎஸ்சியாக இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரடு. இந்த ஒட்டுமொத்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கோ இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கோ வாங்கியிருக்கிற மார்க்ஸை, டோட்டல் மார்க்ஸை டூ ஹண்ட்ரடாக கன்வெர்ட் பண்ணிடுவோம். இந்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் நேட்டாவோட டூ ஹண்ட்ரட் சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கவுன்சிலிங். அதனால தான் இந்த கவுன்சிலிங் டோட்டலாக வேறுபட்டது, இந்த கவுன்சிலிங் வேறுபட்டது.
சார், இப்போ கவுன்சிலிங் அப்படின்னு வரும் பொழுது ரேங்க் லிஸ்ட், ரேண்டம் நம்பர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு இதை பற்றின ஒரு புரிதல் இருக்காது. ஸோ ரேங்க் லிஸ்ட்னா என்ன, ரேண்டம் நம்பர்னா என்ன சார்?
ஓகே, ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் தொடங்கிடுச்சு, போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து one lakh one and half lakh applications நெருங்கிட்டு இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தமாக அப்ளிகேஷன்ஸ் வந்து முடியுது. வந்து முடிஞ்ச உடனே யாரெல்லாம் எலிஜிபிள் அப்ளிகேஷன்ஸ்னு பார்த்து எடுத்து வச்சிடுறாங்க. எடுத்து வைக்கும்போது ஃபைனலாக சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணி ஃபீஸ்லாம் கட்டி ஒரு one lakh eighty thousand applications எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னு வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் அப்ளிகேஷன்ஸையும் ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. எப்படி ரேங்க் லிஸ்ட்னா, நான் சொன்ன பாருங்க, mathematics hundred, physics fifty, chemistry fifty, two hundred weightage இருக்கு இல்லையா? நீங்கள் டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு ரிவர்ஸில் வரும். எப்படி ரிவர்ஸில் வரும்னா, first two hundred out of two hundred எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க, அடுத்து one ninety nine point seven five, one ninety nine point five, இப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்து கடைசியில் டூ ஹண்ட்ரடுக்கு எயிட்டி வாங்கியிருக்கிறவங்களுக்கு கூட சீட்டு கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் ரிவர்ஸில் போட்டுக்கிட்டே வருவாங்க. ஸோ இதில் யாரெல்லாம் ஹையஸ்டில் இருக்காங்களோ ரேங்க்கில், அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் வரும். குறைய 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 அடுத்த ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங் வரும். இதுதான் ரேங்க் லிஸ்ட். இந்த ரேங்க் லிஸ்டே வந்து ரெண்டு விதமாக போடுவாங்க. ஒன்று வந்து ஓவரால் ரேங்கிங், இன்னொன்று கம்யூனிட்டி ரேங்கிங். இது எப்படி வித்தியாசப்படுத்துறதுன்னா, நீங்கள் ஓவரால் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அப்ளிகேஷனில் உங்களுடைய மார்க்ஸில் நீங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் இடத்துல இருக்கிறீங்க. இப்போ இன்னொரு வேலை செய்வோம், பிசியில் மட்டும் இருக்கிற அப்ளிகேஷனை தனியாக பிரிப்போம். அதில் முப்பதாயிரம் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் பதினெட்டாயிரம் இடத்துல இருக்கிறீங்க. ஸோ ஓவரால் ரேங்கிங் வேறு, கம்யூனிட்டி ரேங்கிங் வேறு. பட் நம்ம அட்மிஷனை பொறுத்தவரையிலும் கம்யூனிட்டி ரேங்கிங்கை பார்க்க வேண்டியது முக்கியமானது. இது ரேங்க் லிஸ்ட். இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாலே ஒன் ஃபைன் டே சடனாக எலிஜிபிள் அப்ளிகேஷன்ஸை பார்த்த உடனே ரேண்டம் நம்பர் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை பற்றி பயப்படவே வேண்டாம், இது நமக்கு தொடர்பே இல்லை, இதை எடுத்து நீங்கள் ஓரமாக வச்சிடலாம். இது இது இந்த ரேண்டம் நம்பரே ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு particular marks, for example one eighty five point five, ரெண்டு கேண்டிடேட் அதே மார்க்கில் இருக்காங்க.
ஒரு கவுன்சிலிங் போகும்போது ஒரு காலேஜில் ஒரு பிரான்ச்சில் ஒரு சீட்டு தான் இருக்குது, ஐடியில் ஒரு சீட்டு தான் இருக்குது. இவரும் கேட்குறார், இவரும் கேட்குறார், ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட். இப்போ இதில் யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மேத்தமெட்டிக்ஸில் யார் ஹையர், அடுத்து ஃபிசிக்ஸில் யார் ஹையர், ரெண்டுலேயும் ஹையராக இருந்தால் தேர்டில் ஆட்டோமேட்டிக்காக ஈக்குவலாக தான் இருக்கும். அதுலேயும் ஈக்குவல், இதுலேயும் ஈக்குவல், ஹையர் யாரும் இல்லை. அப்போ மூணாவது ஈக்குவலாக இருக்கும். இப்போ ஃபோர்த்து சப்ஜெக்ட்ஸ் எடுப்பாங்க. அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸோ பயாலஜியோ வச்சிருப்பார், அதில் யார் ஹையர், அதுலேயும் ஈக்குவல். இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க, டேட் ஆஃப் பர்த் யார் சீனியர்னு பார்ப்பாங்க. யார் ஃபர்ஸ்ட் பிறந்தாரோ அவருக்கு சீட்டு, அதுவும் ஈக்குவல். இது எவ்வளோ காமெடியாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு ரேராக காம்பினேஷன் வருது, எவ்வளோ ரேர் வந்திருக்கு, அந்த டேட் ஆஃப் பர்த் ஈக்குவலாக இருந்திருக்கு. அப்படிங்கும்போது இப்போ இந்த ரேண்டம் நம்பர் எடுப்பாங்க. இந்த ரேண்டம் நம்பரில் யாரோட நம்பர் பெருசோ அவருக்கு சீட்டு. ஸோ இந்த மாதிரி அக்கேஷனுங்கிறது லட்சத்தில் ஒன்று தான் வரும். ஸோ இது நமக்கு சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலும் அவங்க சேஃப்டிக்காக எப்போவுமே இந்த ரேண்டம் நம்பர் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க.
Okay sir. Sir இப்போ அதே போல் பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக ஆன்லைனில் தான் நம்மளால அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. அப்படிங்கிறப்போ இன்னொரு கேள்வி எழும், என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷனுக்குலாம் நம்ம நேரில் போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது எப்படி சார்?
இது வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லாமே நேரில் தான் இருந்தது. இந்த கோவிட் சுச்சுவேஷனுக்கு பிறகு அது அப்படியே படிப்படியாக குறைக்கப்பட்டதால இன்னைக்கு நேரில் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறதுக்கான அவசியம் இல்லை. இது எல்லாமே வந்து அவங்க ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணி முடிச்சுட்டு அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அதுக்கு நிவர்த்தி பண்ணால் போதுமே தவிர தானாக நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் மொபைல் கொடுத்துருப்பீங்க, உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, இந்த ரெண்டுக்கும் கம்யூனிகேஷன் வரும். ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும், வரலன்னா உங்களது வெரிஃபைடுன்னு ஸ்டேட்டஸ் வந்துடும்.
நேர்களே, இன்றைய தின நிகழ்ச்சியில இன்ஜினியரிங் துறையில நம்ம சேரும் பொழுது என்னென்ன மாதிரியான சந்தேகங்கள்லாம் எழுமோ அது எல்லாத்தையுமே கல்வியாளர் திரு ரமேஷ்பிரபா அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். மீண்டும் பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
மூன்றாவது முறையாக பிரதமராகிறாரா மோடி? நிறைவேறுமா இந்தியா கூட்டணியின் கனவு? எதிர்பார்த்த முடிவா, எதிர்பாராத முடிவா? விரைவில்.
நேர்களே, என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். என்ஜினியரிங் துறை அப்படின்னு போகும்போது நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே நம்ம கல்வியாளர் திரு ரமேஷ்பிரபா அவர்கள் விளக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசலாம் வாங்க. சார், இப்போ என்ஜினியரிங் துறை அப்படின்னு வரும் பொழுது இந்த கவுன்சிலிங் மாதிரியான விஷயங்கள்ல இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரிசர்வேஷன் கோட்டா அதெல்லாமே இருக்கு, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கு. இந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம் இங்கே இது வந்து எப்படி இருக்கும் சார்?
இது வந்து நம்ம வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிப்போம். ஒன்று வந்து கம்யூனிட்டி ரிசர்வேஷன், சரியா? இது வந்து sixty nine percent community reservation அப்படிங்கிறது நமக்கு உண்டு. இன்னொன்று ஸ்பெஷல் ரிசர்வேஷன். அந்த ஸ்பெஷலில் தான் நீங்கள் சொல்கிற செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு, எக்ஸ் சர்வீஸ்மேன் வா இராணுவத்தினருடைய வாரிசுகளுக்கு, டிசேபிள்டுக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான கோட்டா, ஒகேஷ்னல் குரூப்புக்கு தனியாக, ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வரும். ஸோ முதல்ல நம்ம இந்த இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லையும் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படும். அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக இருந்தாலும் அதில் திரும்ப கம்யூனிட்டி ரிசர்வேஷன். இந்த கம்யூனிட்டி இந்த அறுபத்தொம்போது சதவீத கம்யூனிட்டி ரிசர்வேஷன் எங்கேயுமே பாதிக்கப்படாத தான் ஒட்டுமொத்த அட்மிஷனும் நடக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் இந்த அடிப்படையில் இந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷன் எப்படிங்கிறத பார்த்துட்டிங்கனாக்கா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து ஓசி, சரிங்களா? அதுக்கு பிறகு பிசி, பிசிஎம் அதாவது பிசி முஸ்லீம், அதுக்கு பிறகு எம்பிசி, எம்பிசிக்கு அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ அதாவது எஸ்சி அருந்ததியர், எஸ்டி, இந்த பிரிவின்களை தான் சீட்ஸ் வரும். இதில் வந்து ஒரு தெளிவு என்ன வேணும்னா, இந்த ஓசிங்கிறது வந்து ஓப்பன் கேட்டகரியை தவிர அது ஃபார்வர்ட் கேட்டகரி கிடையாது. நிறைய பேர் அதை தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. உதாரணமாக இப்போ ஒரு ஒரு கல்லூரியில் அந்த சீட் மேட்ரிக்ஸ் எப்படி இருக்கும்னா, ஒரு குறிப்பிட்ட கல்லூரி எடுத்துக்குவோம். அந்த கல்லூரியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் அறுபது சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். இந்த அறுபது சீட்ஸில் மேனேஜ்மெண்ட் கோட்டா போக இங்கே வந்து ஒரு சுமாராக ஒரு ஐம்பது சீட்ஸ் இங்கே கவுன்சிலிங்க்கு சரண்டர் ஆயிருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த ஐம்பது சீட்ஸை இந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி பிரித்து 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 விண்டோவில் போட்டுருவாங்க. நீங்கள் ஐம்பது இன்ட்டு தேர்ட்டி ஒன் பர்சன்ட் அப்படிங்கும்போது பதினஞ்சு சீட்டு ஓசியில் இருக்கும். அடுத்து அந்த ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷனுக்கு ஏற்ற மாதிரி உடச்சி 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 எண்டு வரைக்கும் எஸ்டி வரைக்கும் சீட்ஸை போட்டுருவாங்க. போடும்போது இப்போ ஒரு மாணவர் வந்து ஒன் நைன்டி நைன் வாங்கியிருக்க மாணவர் வந்து ஒரு அதில் ஒரு சீட் எடுக்கிறார். அவர் எடுக்கும்போது அவர் வந்து எம்பிசி. இப்போ நியாயமாக இந்த ஒரு சீட்டு எம்பிசியில் குறையுமானா குறையாது, ஓசியில் தான் குறையும். ஏன்னா இவர் ஒன் நைன்டி எயிட் வாங்கியிருக்கும் போது அனைத்து மாணவர்களோடையும் போட்டி போட்டு இடஒதுக்கீடே தேவையில்லாத ஓப்பன் கேட்டகரி மெரிட்ல அவர் வரார். அதனால அந்த ஒரு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில குறையுமே தவிர எம்பிசியில குறையாது. இப்போ இந்த மாதிரி ஓப்பன் கேட்டகரியில இருக்கிற பதினஞ்சு சீட்டும் குறைஞ்சி ஜீரோ ஆன பிறகுதான் எம்பிசியில ஒரு சீட்டு குறையும். ஸோ இது இது வந்து அப்போ நம்ம பார்க்கும்போதே அவரவர்களுக்கு இந்த கேட்டகரிக்கு இதில் எத்தனை சீட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அப்போ நான் ஏற்கனவே ரேங்க் லிஸ்ட் பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கேன். ஓவரால் ரேங்க் உங்களுக்கு என்னவா இருக்குங்கிறது வேற, கம்யூனிட்டி ரேங்க் என்னவா இருக்குங்கிறது வேற. இப்போ நீங்கள் இந்த கவுன்சிலிங் போகிற நேரத்தில் ஜட்ஜ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு போட்டியாக நியர்பை ரேங்க்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்கள் கட் ஆஃப்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, அண்ட் வந்து இங்கே எவ்வளோ எம்பிசி சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது. இதை வச்சுட்டு உங்களால் உங்களுக்கு இதில் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ இப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது கடந்த காலங்களில் என்ன நடக்குதுனாக்க, முதல்ல வந்து எஸ்சிங்கிற ஒரே ஒரு ரிசர்வேஷன் இருந்தது. இப்போ அதை உடைச்சி எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்சிஏன்னு தனியாக பிரித்து கொடுக்கும்போது கடந்த கால அனுபவங்களில் நிறைய நேரங்களில் இந்த எஸ்சிஏக்கான சீட்ஸ் வந்து அவைலபிளான சீட்ஸ் அளவுக்கு ஃபில்லப் ஆகிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப ஒரு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போட்டு இந்த எஸ்சிஏ சீட்ஸ் எல்லாம் எஸ்சியாக கன்வெர்ட் பண்ணி திரும்ப ஒரு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து எஸ்சியில் டிமாண்ட் அதிகம், இதில் குறைவாக இருக்குது. அப்போ அது மாதிரி பண்ணுற ஒரு இதுகளும் உண்டு. ஒட்டு மொத்தத்தில் இந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷனுங்கிற மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் கேட்ட ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பற்றி வருவோம். இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பற்றி வரும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எக்ஸ் சர்வீஸ் மேன்னாக்கா ஒன் பர்சன்ட் சீட்ஸ் அப்படிங்கும்போது இந்த ஒன் பர்சன்ட் சீட்ஸை நீங்கள் நினச்ச மாதிரி எங்கே வேணாலும் போய் எடுக்க முடியாது. அங்கே ஏற்கனவே அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒன் பர்சன்டை பிரித்து இந்தந்த காலேஜில் இத்தனை சீட்டு தான், அது இந்தந்த பிரான்ச்சில் இத்தனை சீட்டு தான் அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருப்பாங்க. இதே விஷயந்தான் மாற்றுத்திறனாளிகள் கோட்டாவுக்கும் சரி, அண்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் இதே மாதிரி தான், அண்டு ஈவன் நம்ம ஒகேஷ்னல் குரூப்புக்கு அதுதான். பட் என்னன்னா இதுக்கெல்லாம் தனித்தனி கவுன்சிலிங்காக இருக்கும். உதாரணமாக செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அரசு சொன்ன பார்த்தீங்களா, இது கடந்த சில ஆண்டுகளாக இருக்கிற நடைமுறை. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளுக்கான இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதில் முடிச்சு வந்த மாணவர்களுக்குன்னு தனி ஒதுக்கீடு. இந்த ஒதுக்கீடு உள்ளாரையும் திரும்ப இட ஒதுக்கீடு இருக்கும். அதே மாதிரி பிசி எம்பிசி அந்த மாதிரி மேட்ரிக்ஸில் தான் அட்மிஷன் நடக்கும். ஒகேஷ்னல் குரூப்புக்கும் அதே மாதிரி தான். அது அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பர்சன்ட் சீட்ஸ் ஒகேஷனலுக்கு இருக்குது. இந்த ஒகேஷனல் யாருக்குன்னாக்க ப்ளஸ் டூவில் வந்து ஒகேஷனல் குரூப்ஸ்னு நிறைய இருக்குது, அதை எடுத்த மாணவர்களுக்கான தனி. ஸோ அதுவும் தனியாக முடிஞ்சிடும். பிறகு இந்த எக்ஸ் சர்வீஸ் மென் அண்டு டிசேபிள்டு இந்த மாதிரி இதுலேயும் வரும்போது ஆன் the ஹோல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிறப்பு இடஒதுக்கீடு கவுன்சிலிங் போகிறாங்க பாருங்க. ஏன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. சப்போஸ் போயிட்டு எனக்கு இதில் வர சீட்டில் உடன்பாடு இல்லைன்னா இவங்க நாளைக்கு ஜென்ரல் கவுன்சிலிங்கில் வந்து க பொது கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியும். ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டேயே அவரை வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கூப்பிடுறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அவருக்கு அவைலபிளாக இருக்க சீட்டில் அவருக்கு திருப்தி இல்லை, நல்ல மார்க்ஸ் வச்சிருக்காரு, நான் எனக்கு சாரி இது வேண்டாம், நான் will join in general general counselling சொல்லிட்டு இதை மறுத்துட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். இது இந்த ஸ்பெஷலில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அவங்க அதில் எனக்கு திருப்தி இல்லைன்னா திரும்ப இங்கே வந்து அவர்களுடைய சீட்ஸை நீங்கள் எடுக்க முடியும்.
Okay sir. Sir அதே போல் பார்த்தோம்னா இந்த அட்மிஷன் ப்ரௌச்சரில் வந்து டிஎஃப்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது உண்டு. முதல்ல இந்த டிஎஃப்சி அப்படின்னா என்ன சார்?
டிஎஃப்சிங்கிறது வந்து இது ஃபெசிலிட்டேஷன் சென்டர். அதாவது இந்த எல்லாமே இன்னைக்கு ஆன்லைன் ஆயிட்ட சூழல்ல மாணவர்களுக்கு எங்கே போய் யார்கிட்ட கே இப்போ அவங்க ஒரு சென்ட்ரலைஸ்டு நம்பர் போட்டிருப்பாங்க. அது பல நேரங்களில் பிஸியாக இருக்கும், இல்லை எங்கேஜாக இருக்கும். அப்போ வந்து யாருக்கிட்ட போய் நம்ம சந்தேகங்களை கேட்கறது, இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்லைன் வந்துட்டும் போது எல்லாருக்குமே வீட்டில் சிஸ்டம் வசதியோ எல்லாருக்குமோ இன்டர்நெட் வசதியோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ வெளியில் எங்கேயாப்போ ஒரு ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் பண்ணினீங்கனாக்க அதுக்கு காசு கொடுக்கணும். அப்போ இதை ஏன் அவங்கள செலவு பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனை என்ன பண்ணியிருக்குன்னா, தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரை இலவச மையங்களாக வச்சுருக்கு. அதாவது உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுற தொடங்குறதுலேருந்து நாளைக்கு கவுன்சிலிங் சார்ந்த சந்தேகங்கள், சர்டிஃபிகேட் சார்ந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நேரடியாக உங்களுக்கு போயிட்டு அங்கே கேட்டுக்க முடியும். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நூறு இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஒரு மாவட்டத்துக்கு மூணு மினிமம் இருக்குது, அல்லது ஒரு தாலுக்கா ஏரியாவிலே இருக்கு. இது பெரும்பாலும் எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அரசு பொறியியல் கல்லூரிகள்ல இருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டியோட கான்ஸ்டியூன்ட் காலேஜஸ்ல இருக்கும், இல்லையா கவர்மெண்ட் பாலிடெக்னிக்ல இருக்கும். ஸோ இந்த சென்டர்ல போய் நம்ம சார்ந்த திடீர்னு இப்போ வந்து சார் நான் ஆன்லைனில் ஃபீஸ் இது பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு ஃபீஸ் கட்டலேன்னு வருது, இதை நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க? இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டேன் ஆனால் பண்ணலேன்னு வருது, ஏற்கனவே பண்ணாம விட்டேன் சார், இப்போ இந்த சர்டிஃபிகேட் நான் அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களுக்காக இருந்தாலும் இந்த டிஎஃப்சி வந்து இலவசமாக சர்வீஸ் பண்ணுது.
Okay sir. Sir இப்போ வந்து டிஎஃப்சி பற்றி சொல்லி சொன்னீங்க. கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. ஃபீ பே பண்ணுறது எப்படி இருக்கும் சார்? அதுவும் நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி இருக்குமா இல்லை எப்படி சார்?
நல்ல கேள்வி. என்னன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஃபிசிக்கல் கவுன்சிலிங் நடக்கும்போது அதுக்கு வந்து டெபாசிட் வந்து கையில் டிடி எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஆர் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கே ஒரு டிடி எடுத்துக்கிட்டு வந்து காலேஜில் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் இது இது வந்து பெரும்பகுதி கன்வீனியன்ட்டு தான், டிஸ்அட்வான்டேஜ் ரொம்ப குறைவு தான். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் போடும்போதே அந்த அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா, மற்ற அனைவருக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து நம்ம அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து ஒரு கிரெடிட் கார்ட்லேயோ இதுலேயோ கூட பே பண்ணிட முடியும். இது ஒரு ஸ்டேஜ் ஆஃப் ஃபீஸு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ஃபீஸ் எப்போ வரும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு கவுன்சிலிங் கவுன்சிலிங் கால்ஃபர் பண்ணும்போது அந்த கவுன்சிலிங் திரும்ப ஆன்லைன்லேயே தான் இருக்குது. அந்த ஆன்லைனில் கவுன்சிலிங்காக ஒரு டெபாசிட் முதல்ல கட்ட சொல்லுவாங்க. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்ராக்சிமேட்லி இருக்கும். டெபாசிட் கட்ட சொல்லுவாங்க. இந்த டெபாசிட்டும் ஆன்லைனில் தான் பே பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல மட்டும் ஒரு சலுகை வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக இந்த பேமெண்ட்டை பண்ணிட முடியும். சிலர் டிடி எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் பக்கத்தில் இருக்க டிஎஃப்சி சென்டரில் போய் அந்த டிடியை நீங்கள் வந்து கொடுக்கலாம். பட் பெரும்பகுதி உங்களால் முடியும் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீக்கடை உள்பட நமக்கு இன்னைக்கு வந்து ஸ்கேன் பண்ணிட்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். அதனால இது இந்த அடிப்படையில் சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆன்லைன் பேமெண்ட்டு தான் ரொம்ப வசதி. ஸோ இந்த ரெண்டு நிலைகள் தான் ஆன்லைனில் தேவைப்படுற பேமெண்ட்டு. அதற்கு அடுத்த நிலைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீட் அலாட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் பேலன்ஸ் பேமெண்ட்டை வந்து நீங்கள் காலேஜில் தான் போய் கட்ட போறீங்க. அங்கே நீங்கள் எந்த மோடில் வேணாலும் கட்டுறதுக்கான வசதியாக இருக்குது. இப்போதைக்கு இந்த ரெண்டு நிலை, அப்ளிகேஷனை ரெஜிஸ்டர் பண்ணுற ஒரு நிலை, கவுன்சிலிங் டெபாசிட், இந்த ரெண்டு நிலையும் ஆன்லைனுக்கு பெரும்பகுதி ஆன்லைனில் தான் நமக்கு இருக்கிறது. வந்து
ஓகே சார், இப்போ இன்ஜினியரிங் துறை அப்படின்னு வரும் பொழுது ஏற்படக்கூடிய அடிப்படையான சந்தேகங்கள்ல இருந்து இன்னைக்கு ஆன்லைன்லேயே மொத்தமாவே எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறப்ப கூட எழக்கூடிய சந்தேகங்களுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்களை வழங்குனீங்க. நிகழ்ச்சியில் இணைஞ்சமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நேர்களே, இன்றைய தின என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சியில இன்ஜினியரிங் துறையில சேர்றோம் அப்படிங்கிற பொழுது வரக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கு நம்மளுடைய கல்வியாளர் திரு ரமேஷ்பிரபா அவர்கள் வழங்கிய விளக்கங்களை கேட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.